ஏழு மாநில தேர்தலுடன் பொது தேர்தலா? மக்களவை பொதுத் தேர்தலுடன் ஏழு மாநில சட்டப்பேரவை தேர்தலை நடத்த தேர்தல் ஆணையம் திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்தியாவில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஒன்பது கட்டங்களாக நடைபெற்ற மக்களவை பொதுத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான ஐக்கிய ஜனநாயக கூட்டணி தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. இந்த நிலையில் பாஜக தனது ஐந்தாண்டு கால ஆட்சியை வரும் மே மாதம் நிறைவு செய்கிறது. எனவே இந்த ஆண்டு நடைபெறும் மக்களவை பொதுத் தேர்தல் வரும் ஏப்ரல் மாதம் முதல் மே மாதம் வரை நடைபெறும் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த ஆண்டு மக்களவைத் தேர்தல் ஒன்பது முதல் பத்து கட்டங்களாக தேர்தல் நடத்த ஆணையம் திட்டமிட்டுள்ளது. இதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு மார்ச் மாதம் மூன்றாம் வாரத்தில் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் சட்டப்பேரவை பதவிக்காலம் நிறைவு பெறும் ஆந்திரம், ஒடிசா, சிக்கிம், அருணாச்சல பிரதேசம் ஆகிய மாநிலங்களுக்கு சட்டப்பேரவை தேர்தல்களை மக்களவைத் தேர்தலோடு நடத்தப்படும் என்றும் தெரிகிறது. மேலும் இந்த ஆண்டு இறுதியில் சட்டப்பேரவை பதவிக்காலம் நிறைவு செய்யும் மகாராஷ்டிரா, ஹரியானா மாநிலங்களுக்கும் சேர்ந்து தேர்தல் நடத்தலாம் என்ற தேர்தல் ஆணையம் பரிசீலித்து வருகிறதாக தெரிகிறது. காரணம், இந்த இரண்டு மாநிலங்களிலுமே பாஜக ஆட்சியில் உள்ளது. இந்த இரு மாநில தேர்தலை மக்களவைத் தேர்தலுடன் சேர்த்து நடத்தினால் தேர்தல் நடத்தும் செலவு சற்று குறையும். எனவே மக்களவைத் தேர்தலுடன் சேர்ந்து நடத்த வாய்ப்பு உள்ளதாக தேர்தல் ஆணைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேபோல ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் சட்டப்பேரவை கலைக்கப்பட்டுள்ளதால் அங்கும் மக்களவைத் தேர்தலுடன் சேர்த்தே சட்டப்பேரவை தேர்தல் நடத்த வாய்ப்பு உள்ளதாக தெரிகிறது. இதனால் நடப்பாண்டு நடைபெறவிருக்கும் மக்களவைத் தேர்தலோடு ஏழு மாநில சட்டப்பேரவை தேர்தலையும் நடத்த தேர்தல் ஆணையம் திட்டமிட்டு வருவதால் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.